மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கெல்லாம் கரண்ட் கொடுக்க மாட்டேன், குடிநீர் கொடு, என்ன அவன் உங்கள் அப்பன் விட்டு சொத்தை என்ன கொடுக்குறாய் என்று கேட்கிறேன் நான். அவன் திட்டம் முடிந்தது. அரசாங்கம் எடுத்துக்கொள்ள அந்த தேயிலை தோட்டத்தை அரசாங்கம் தேயிலை தோட்டம் நடத்துகிறதா இல்லையா? ஏன் நீ அந்த அந்த திட்டத்தையும் எடுத்துக்கொள், 30,000 தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும். அவன் பாட்டுக்கு வேலை செய்கிறான். தேயிலை நம்ம லாபகரமாக நடத்த வேண்டியதானே. இந்த மாஞ்சோலை நமக்கு சும்மா கிடைப்பது என்பது தமிழ்நாட்டு சொத்து தானது. அது உன் கைக்கு வருவது என்பது நல்லது தானே. தனியாரிடமிருந்து இந்த மக்கள் வாழ்வது 30,000 பேர் வாழ்வது. நான் அமெரிக்காவிலே போய் 5,000 கோடி பிடுங்கி கொண்டு வந்தேன். அதிலே 3,000 பேருக்கு வேலை கிடைக்கிறது. 30,000 பேருக்கு கிடைக்கிறது. அவனை எதற்கு வெளியே விரட்டுகிறாய்? இவர் 3,000 பேருக்கு வேலை பிடுங்கி கொண்டு வந்ததை உண்மையா இல்லையா என்று அப்புறம் யோசிப்போம். 30,000 பேர் அங்கே இருக்கிறான், அவனை வேலையை விட்டு விரட்ட வேண்டும் என்கிறாய். அவனுக்கு குடிநீர் கொடுக்க மாட்டேன் என்கிறாய். அவனுக்கு மின்சாரம் கொடுக்க மாட்டேன் என்கிறாய். அவன் என்ன வாழ்வதா சாவதா? அவன் வேறு எங்கே போவான்? 30,000 பேரும் போவதற்கு ஏதாவது இடம் இருக்கிறதா தமிழ்நாட்டில்? நீ அரசா நடத்துகிறாய். கோர்ட்டு கூப்பிட்டு மனிதாபிமானமற்ற செயல் என்று சொல்லி விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது.